இன்னைக்கு நம்ம வகுப்புல அலுவலக கடிதம் எப்படி எழுதணும் அப்படிங்கிற ஒரு மாதிரி வடிவம் பார்க்க போறோம். சரிங்களா? ஆஹ் அப்போ அலுவலக கடிதத்துக்கு நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வினா என்னன்னா, நூலக வசதி வேண்டி மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் எழுதுக. இதுதான் நம்மளுக்கு வினா. இப்ப வினா படிச்ச உடனே ஃபர்ஸ்ட் நம்ம என்ன வசதி வேணும் அதை நம்ம கண்டுபிடிச்சிடணும். என்ன வசதி வேணும்? நூலகம். நூலகம்னா லைப்ரரி. யாருக்கு எழுதணும்? மாவட்ட ஆட்சியருக்கு. இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம முதல்ல கண்டுபிடிச்சு வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது உன் முகவரி பா அன்பு மூணு காமராசர் நகர் ஊரணி மதுரை என கொள்க. உங்களுடைய முகவரி என்ன அப்படிங்கிறத வினாத்தாள்லயே கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்ப நீங்க உங்களுடைய சொந்த முகவரியை பயன்படுத்த தேவையில்லை, கொடுத்திருக்கிற முகவரியை எழுதினாவே போதும். அலுவலக கடிதம் எழுதும் போது ஃபர்ஸ்ட் ஃப்ரம், ஃப்ரம்முக்கு தமிழ்ல அனுப்புனர். சரிங்களா? அனுப்புனர் போட்டு இங்க அவங்க வினால கொடுத்திருக்கக்கூடிய முகவரியவே நீங்க என்ன பண்ணிக்கலாம், எழுதிக்கலாம். பா அன்பு மூணு காமராசர் நகர் ஊரணி மதுரை. இது ஒண்ணுக்கு கீழே ஒன்னா, ஒன் பை ஒன்னா நீங்க என்ன பண்ணிக்கணும், இந்த அட்ரஸை எழுதிடணும். அடுத்தது பெறுநர். பெறுநர்ல யாருக்கு எழுதணும்னு நம்ம முதல்லயே கண்டுபிடிச்சு வச்சுட்டோம். யாருக்கு எழுதணும்? மாவட்ட ஆட்சியருக்கு. சோ மாவட்ட ஆட்சியர் அவர்கள், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். அலுவலகம்னா ஆபீஸ். நம்ம எப்படி நம்ம வீட்டுல இருக்கிறோமோ அது மாதிரி மாவட்ட ஆட்சியர்னா கலெக்டர். கலெக்டர் என்ன பண்ணுவார்? கலெக்டர் ஆபீஸ்ல தான் இருப்பார். சோ மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முதல்ல அவரு, அதுக்கப்புறம் அவர் எங்க இருக்கிறாருங்கிற இடம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். எந்த ஊருன்னா மதுரையில இருக்கிறோம். சோ மதுரையில இருக்கிற மாவட்ட ஆட்சியருக்கு தான் நம்ம எழுத முடியும். மதுரையில இருந்து சிதம்பரத்துக்கு எழுத முடியுமா? மதுரையில இருந்து தஞ்சாவூருக்கு எழுத முடியுமா? எழுத முடியாது. அதனால இதுதான் எழுதணும். அடுத்தது ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம்னா அவரை அழைத்தல். ஃபர்ஸ்ட் நம்ம அவரை கூப்பிடுறோம். எப்படி கூப்பிடணும்? மதிப்பிற்குரிய ஐயா, மதிப்பிற்குரிய ஐயா அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம அவரை விழி அழைத்தல். அதுக்கப்புறமா பொருள், சப்ஜெக்ட். நம்ம இங்கிலீஷ்ல நீங்க எழுதும்போது சப்ஜெக்ட்னு எழுதுவீங்க. ஃபர்ஸ்ட் பொருள் எழுதிக்கிறோம். எதுக்காக நம்ம கடிதம் எழுதுறோம்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஸ்கிரிப்டா எழுதிடணும். எப்படி எழுதுறோம்? நூலகம் அமைத்து தருவது தொடர்பாக. சரிங்களா? நம்மளுக்கு அதுதான் வேணும். ஸோ நூலகம் அமைத்து தருவது தொடர்பாக அப்படின்னு எழுதிடணும். கண்டிப்பா வணக்கம் கண்டிப்பா நம்ம அவங்களுக்கு சொல்லணும். முதல்ல கடிதம் எழுதுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லணும். வணக்கம் சொல்லிட்டு, நான் மதுரை அருகில் உள்ள ஊரணி கிராமத்தில் வசித்து வருகிறேன். நான் மதுரைக்கு பக்கத்துல ஊரணிங்கிற கிராமத்துல வசித்து வருகிறேன். எங்கள் ஊரில் ஏறத்தாழ ஆறாயிரம் பேர் வசிக்கிறோம். அப்ராக்சிமேட்டா எவ்வளவு சொல்றாங்க?
ஒரு ஆறாயிரம் மக்கள் வசிச்சுட்டு இருக்கிறோம். பணிக்காக படித்து கொண்டிருக்கும் இளைஞர்கள் பல பலர் உள்ளனர். பணினா வேலை, வேலைக்காக படிச்சுட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் எங்க கிராமத்துல இருக்கிறாங்க. அவர்களின் வேலை வாய்ப்பிற்காகவும் பொது அறிவை பெருக்கவும் செய்திகளை அறியவும் எங்கள் ஊருக்கு நூலகம் ஒன்று அமைத்து தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ அவங்களுடைய வேலை வாய்ப்பை அதிகரிக்கிறதுக்காக என்ன பண்ணணும்? படிக்கிறவங்களுக்கு லைப்ரரி இருந்தால் ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால நூலகம் ஒன்றை அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு நம்ம எழுதிடுவோம். இவ்வளோதான் விஷயம். இதுக்கு மேலே இதை தாண்டி வேற ஏதாவது நம்ம அவர்கிட்ட பேச வேண்டியது இருக்குதா? இல்லை, இவ்வளவுதான் விஷயம். இவ்வளவு எழுதிட்டோம். எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் வணக்கம் சொல்லி ஆரம்பிக்கிறதுனால நன்றி அப்படின்னு நம்ம கண்டிப்பா சொல்லணும். நன்றி சொல்லி முடிச்சுட்டு அடுத்தது ரைட் சைட்ல நம்ம என்ன பண்றோம்? இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள, இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள போட்டு நம்மளுடைய பெயர் எழுதிக்கிறோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இடம் நாள் போடணும். சரிங்களா? இடம் மதுரை, நாள் வந்து நம்ம எந்த நாள் எழுதுறோமோ அந்த டேட், இடம் நாள். அடுத்தது அதே மாதிரி லெஃப்ட் சைட்லயே உரைமேல் முகவரி பெறுநர் போட்டு பெறுநர் முகவரியை நம்ம முதல்ல எழுதிருப்போம் இல்லைங்களா அனுப்புனதுக்கு அப்புறமா, அந்த பெறுநர் முகவரியை நம்ம அதே மாதிரி என்ன பண்ணிடணும், அதே ஆர்டர்ல எழுதிடணும். அப்பதான் நம்ம எழுதுற கடிதம் அந்த அட்ரஸ்க்கு போய் சேரும். இதுதான் அலுவலக கடிதம் எழுதும் முறை. சரிங்களா? நன்றி.